வணக்கம். Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Fiji pure group of companies, Tiruppur. சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்பில் மிகப்பெரிய லாபம் உள்ள ஒரு தொழில்னா இந்த UPVC ஜன்னல் மற்றும் கதவுகள் தயாரித்து விற்பனை செய்யும் தொழில் அதிக லாபத்தை தரக்கூடிய ஒரு தொழில். ஏன் இந்த தொழிலை நம்ம செய்யணும்? இந்த தொழில்ல அப்படி என்ன பெரிய லாபம் இருக்குது? இது எல்லோருடைய கேள்வியா இருக்கும். இன்னைக்கு இந்தியாவில் மனிதன் தன்னுடைய தேவைக்காக இருபத்தைந்து பில்லியன் மரங்களை வெட்டி வீழ்த்தி வீட்டு உபயோகப் பொருள் தயாரிக்கிறதுக்கும், பேப்பர் தயாரிப்பதற்கும், ஜன்னல் மற்றும் கதவுகளை தயாரிப்பதற்கும், பர்னிச்சர் தயாரிப்பதற்கும் அதிக அளவு காடுகளையும் மரங்களையும் அழித்து இயற்கையை சேதப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இயற்கையை பாதுகாக்க வேண்டும், மரங்கள் வெட்டுவதை தவிர்க்கப்பட வேண்டும். அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த UPVC ஜன்னல் மற்றும் கதவுகள். நீங்க இந்த UPVC ஜன்னல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, இது ஈஸியா செஞ்சிடலாம். ஒரு ஜன்னல் செய்யணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, எளிதாக செய்யலாம். ஈஸியா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகலாம், ஈஸியா ஃபிக்ஸ் பண்ணலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு கலர் இருக்கு. அதுல பெருவாரியா எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது இந்த ஒய்ஃபு ஒயிட், ஆஃப் ஒயிட்டு. இதுல ஆறு கலர் இருக்கு. Teak wood, mahogany, rose wood, grey, orange, black, இப்படி வந்து ஒரு ஆறு கலர்ல இது கிடைக்கும். நீ மரத்துல செய்யணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு கார்பெண்டர் கூலி, அந்த மரத்தை வாங்கி இழைச்சி நீங்க பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்க மர ஜன்னல் குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு சதுரடிக்கு இல்லாம உங்களால ஒரு மர கதவை ஜன்னலை செய்ய முடியாது. ஒரு சதுரடி ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய். அது போலவே வந்து ஒரு பராமரிப்பு, ஒரு மர ஜன்னல் இருக்குன்னா நீங்க பெயிண்ட் அடிக்கணும், இல்ல பாலிஷ் பண்ணணும், அதை ஃபிக்ஸ் பண்றது அப்படிங்கிறது கட்டடம் கட்டும் போதே ஃபிக்ஸ் பண்ணணும். ஆனால் இந்த UPVC ஜன்னல் அப்படி இல்லை, எளிதாக கையாளக்கூடியது, ஈஸியாக செய்யக்கூடியது. இதை வந்து நீங்க ஈஸியா மாட்டலாம். ரெண்டாவது, இது பாலிஷ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப நீங்க பார்த்துக்கலாம், நிறைய கிழக்கு நோக்கி மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டுல மர ஜன்னல் போட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஆறு மாசம் ஒரு வாரத்துல அப்படின்னு ஒரு வருஷத்துல அப்படிங்கிறது வெளுத்து போயிடும். அந்த மரம் வெளுத்து போயிடும், வெடிக்கும். மழை பெஞ்சது அப்படின்னு சொன்னா உப்பிடும், ஜன்னலை சரியா மூட முடியாது. வெய்ய நாள் அப்படின்னு சொன்னா ஃப்ரீயா போகும். இப்படி வந்து மரத்தோட தன்மை அந்த தட்பவெட்ப நிலைக்கு மா தகுந்த மாதிரி மாறுபடும். ஆனா இந்த யூபிவிசியில வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகளே கிடையாது. எவ்வளவு மழை பெய்தாலும் எவ்வளவு வெயில் அடித்தாலும் இதனுடைய ஸ்டெபிலிட்டி ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த பிசிக்கல் ப்ராப்பர்ட்டி எதுவுமே இது வந்து சேஞ்ச் ஆகாது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, மரம் நீங்க வந்து ஒரு ரெண்டு மாடி மூணு மாடி கட்டி அங்க போட்டீங்கன்னா சப்போஸ் மரம் பெண்டானாலோ வெடிச்சாலோ உத திரும்ப நீங்க ரீப்ளேஸ் பண்றது ரொம்ப சிரமம். அது டோட்டலா வந்து இடிச்சு எடுத்து அந்த ஜன்னலை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா யூபிவிசியில அந்த மாதிரியான சிரமங்கள் இல்லை, எளிதா அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு ஈஸியா எடுத்துக்கலாம். அடுத்ததா மெயின்டெனன்ஸ். இந்த மழையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மழை பெஞ்சாலும் இது ஒன்றும் ஆகாது. இப்படிப்பட்ட ஒரு தொழிலை உங்கள் பகுதியில் இது போல ஒரு தொழிற்சாலை அமைத்து நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வேணும். இந்த தொழிலை செய்வதற்கு இந்த இயந்திரத்தை வாங்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு ஆறு இயந்திரங்கள் வரும். இது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கட்டிங் மிஷின், இது வந்து பொதுவாக லாக் ஹோல் மிஷின், இது வந்து பொதுவாக பீடிங் கிளீன் பண்ற மிஷின், இது வந்து உங்களுக்கு வெல்டிங் மிஷின், பீடிங் கட்டர், இந்த மாதிரி இந்த ஒரு ஆறு மிஷின். இந்த மிஷினை நீங்க வாங்குறதுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாயில இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகும். இதற்கு தேவையான electrical work, plumbing work, airline work எல்லாம் பண்றதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் செலவாகும். அலுவலகம் அமைக்க உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் செலவாகும். இது போல ரேக் அடிச்சு இந்த அளவுக்கு நீங்க ஸ்டாக் வைக்கணும் அப்படின்னு சொன்னா இதுக்கு ஒரு அஞ்சாறு லட்சம் ரூபாய் செலவாகும். அசசரிஸ் நீங்க வாங்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு ஒரு லட்சம் செலவாகும். இப்படி இந்த தொழிற்சாலையை அமைத்து இந்த தொழிலை நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பத்தொன்பதுல இருந்து இருபது லட்சம் ரூபாய் இதுக்கு முதலீடே தேவைப்படும்.
இந்த மெட்டீரியல் எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் முதலீடு இருக்கும். அது போலவே இந்த தொழிலை செய்யறதுக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு பேர் இருந்தா போதும். இந்த ஃபேக்டரிக்கு அதிக ஆட்கள் தேவையில்லை. காலையில ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் நீங்க வேலை பார்த்தா போதும். அதுலயே வந்து பாருங்க, மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்க உங்களால தயாரிக்க முடியும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்து நூறு ரூபா லாபம் கிடைக்கும் வகையில் மார்க்கெட் ரேட்டு இன்னைக்கு இருக்கு. போட்டி நிறைய இருந்தாலும் இன்னைக்கு வாடிக்கையாளர்கள் தரத்திற்கு உத்தரவாதம் கொடுப்பதால் தரத்தை நம்ம வந்து பொதுவாக மெயின் கான்செப்டா எடுத்து Cool King U P V C Windows and Doors அப்படிங்கிற பெயர்ல நமது நிறுவனம் இந்த சேனலை தயாரிக்கிறது. அப்போ இதற்கு தேவையான இந்த சேனல், இந்த டோர் செஞ்சிருக்காங்கன்னா இதோட ஃப்ரேம் வெயிட்டை பொறுத்து தான் விலை இருக்கும். அந்த சேனலோட வெயிட்டை பொறுத்து தான் தரம் இருக்கும். அடுத்தபடியா இதற்குள்ள வந்து ஸ்டீல் கொடுப்பாங்க. இந்த ஸ்டீல் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம் சரி point six mm, point eight mm, one mm, one point five mm, two mm இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா மினிமமே ஒன் எம்எம்க்கு கீழே நம்ம பயன்படுத்துவதே இல்லை. அதனால தரம் நம்மளது வந்து பாத்தீங்கன்னா உலக தரத்தில் உள்ளூரில் தயாரிக்கப்படும் இந்த பிராண்டு இருபத்தைந்து வருட உத்தரவாதத்துடன் கூடியது. இந்த தொழிலை நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வங்கி கடன் வாங்கி உங்களுக்கு முழுமையா இந்த தொழிற்சாலையை அமைத்து தரப்படும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் குறைந்தபட்ச முதலீடா அஞ்சு லட்சம் ரூபாயை நமது நிறுவனத்தில் நீங்கள் செலுத்தினால் உங்களுக்கு தேவையான இயந்திரங்களை நம்ம இம்போர்ட் பண்ணி கொடுத்து தொழிற்சாலையை நிறுவி உங்களுக்கு தேவையான பயிற்சி அளித்து இந்த தொழிலை செய்வதற்கு உண்டான ஆட்களை உங்களுக்கு நியமித்து மார்க்கெட்டிங் செய்து கொடுத்து இந்த தொழில் மூலம் மாதம் ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் நீங்க எளிதாக சம்பாதிக்கக்கூடிய வழிவாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்போம் என்ற உத்தரவாதத்துடன் கூடிய வியாபார ஒப்பந்தத்துடன் இந்த தொழிலை நம்ம உங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுக்கலாம். நீங்க எத்தனையோ பிரான்ச்சைஸ் இருக்கு. நிறைய பேர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரான்ச்சைஸ் எடுக்கிறாங்க, ஒரு பிராண்டு ஒரு துணி கடை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஐம்பது லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் இன்டீரியர் செலவு பண்ணி மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அவர்களால் நிரந்தர லாபம் நிகர லாபம் அப்படிங்கிறத பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு தான் அந்த தொழில் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த தொழில்ல வெறும் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க முதலீடு போட்டு ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்ல சாதாரண ஒரு ஷெட்டுக்குள்ள இந்த தொழிலை ஆரம்பித்தால் கூட எளிதாக மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உள்ள தொழில். இந்த தொழில இருக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிற, எந்த காலத்திலையும் இந்த வாங்கி வச்சிருக்கிற பொருள் கெட்டு போகாது, நஷ்டம் வராது. நீங்க வந்து பொதுவாக இங்க விழுகிற வேஸ்ட் கூட அப்படிங்கிறது கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நமக்கு விற்பனை ஆயிடும். இதுல எந்த விதத்திலையும் லாஸே வராது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் அரசாங்க மானியத்துடன் கூடிய வங்கி கடன் பெற்று இந்த தொழிற்சாலை அமைத்துக் கொடுக்கப்படும் என்பதை இந்த தருணத்தில் படித்த இளைஞர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் இல்லத்தரசிகளுக்கும் நாங்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்க செய்ய வேண்டிய விஷயம், ஐந்து லட்சம் ரூபாய் குறைந்தபட்ச முதலீடை எங்கள் நிறுவனத்தில் நீங்கள் டெபாசிட் செய்தால் மற்ற அனைத்து உதவிகளையும் எங்கள் நிறுவனம் முன்னின்று செய்து இந்த தொழிற்சாலை உங்களுக்கு அமைத்துக் கொடுக்கிறோம் என்பதுதான் Cool King U P V C Windows and டோர்ஸோட தாரக மந்திரம். இளைஞர்களே, இது போன்ற வாய்ப்புகள் உருவாவதில்லை. டெபாசிட் வாங்குவாங்க, மீதியெல்லாம் நீங்க தான் பண்ணிக்கணும். ஆனால் நமது நிறுவனம் முதலீடு நீங்கள் எவ்வளவு முடியுமோ அதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா வங்கி கடன் முதற்கொண்டு நாங்களே ஏற்பாடு பண்ணி தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் உங்களுக்கு தொழிற்சாலை அமைத்து தர முடியும் என்ற விஷயத்தை உங்களோடு மகிழ்ச்சியோடு பகிர்ந்துக்கிறேன். வாய்ப்புகள் உங்களுக்கானது. சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரும் தொழிலாக, மிகச்சிறந்த தொழிலாக இந்த யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவு தயாரிப்பு தொழில் இருக்கிறது. வாய்ப்புகளை தவற விடாதீர்கள், சிந்தனையை சிதற விடாதீர்கள். முழுமையாக அலசி ஆராய்ந்து இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தால் வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.